இப்ப பணம் வரும். 100 ரூபாயும் வரும், 100 கோடியும் வரும். அந்த பணம் எனக்கு நிம்மதிய குடுக்கும். இந்த 2 பாயிண்ட் ஆஃப் வியூவும் தெரிஞ்சுக்கங்க. பணம் வந்தா மட்டும் ஒரு மனுஷன் நிம்மதியா இருக்கவே முடியாது. அந்த பணத்தால நிம்மதி வருதா? அந்த பணம் எனக்கு தேவைப்படக்கூடியத நிறைவேத்தி குடுக்குதா? இப்ப ரூ. 100 வந்துருச்சு. வந்த பணத்த கண்ணு முன்னாடி பார்க்குறீங்க. சாயங்காலம் கடன்காரனுக்கு குடுக்கணும். நாளைக்கு வட்டிக்கு குடுக்கணும். நாளைக்கு இன்ன இதுக்கு ஹாஸ்பிட்டல் போணும். இப்ப அந்த 100ஆல என்ன பிரயோஜனம்? இப்ப மகாலட்சுமி ஆசீர்வாதம் குடுத்துட்டாங்க. ஆனா அந்த ஆசீர்வாதத்த உங்களால அனுபவிக்க முடியலையே! அப்போ ஒரு மந்திரத்தை ஏன் சொல்றோம்? சொல்லும்போது உங்களுடைய ஜாதகத்தவே சொல்லிற முடியும். இவங்க பணத்துல என்ன பிரச்சனையில இருக்காங்க? இவங்களுக்கு பணத்தால நிம்மதி நிறைவும் கிடைக்குதா? எல்லாத்தையுமே சொல்லிற முடியும். அப்போ மந்திரம் வேலை செய்யும். எப்படி சொன்னா வேலை செய்யும்? எதுக்கு சொன்னா வேலை செய்யும்? யார் யார் என்னென்ன மந்திரத்தை எடுக்கணும்னு இருக்கு. இப்ப சில பேருக்கு பஞ்சபட்சி, பஞ்சபூதம்லாம் சொல்லுவாங்க. இப்போ மணி பார்த்தீங்க அப்படின்னா 10 மணி ஆகப் போகுது. இப்ப கணக்குப்படி பார்த்தா காற்று பூதம் ஆளுமையில இருக்கிற நேரம் பிரபஞ்சத்துல.